ஹரிஸ் ஜெயராஜோட இசையில மறுபடி ஒரு படம் வெளியாக இருக்கு. அதுக்கான ப்ரொமோ வீடியோ வெளியாகி வைரலா போயிட்டும் இருக்கு. லவ் ரீசெட் ரிப்பீட்னு இதுக்கு டைட்டில் வச்சிருக்காங்க. நாம சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, அந்த படத்தோட டைட்டில் சாங் இன்ட்ரோ எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கும். இதை நீங்களும் கேளுங்களேன்.
ரிப்பீட். சங்கத்தில் பாடாத கவிதை அங்கத்தில் யார் தந்தது? சந்தத்தில் மாறாத நடையொடு என் முன்னே யார் வந்தது?
எப்படியோ இப்ப இரைச்சலா நிறைய பாட்டுகள் வெளியாகிட்டே இருக்கிற இந்த நேரத்துல மறுபடி ஹரிஸ் மாம்ஸோட உச்ச சவுண்ட் குவாலிட்டியில ஒரு பாட்டு வரப்போகுதுன்னா சந்தோஷம் தானே?